வணக்கம், doctor Harish, physiotherapist and ergonomist. இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி பண்ணுறதோட பயன்கள் பற்றி நான் பேச போகிறேன். ஒருத்தவங்க வந்து நடைப்பயிற்சி எவ்வளோ நேரம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 60 நிமிஷங்கள் அவங்க செய்யணும். 60 நிமிஷங்கள் செஞ்சால் தான் அவங்களோட உடம்புல இந்த நடைப்பயிற்சினால உண்டான முழு பயனையும் அவங்க பெற முடியும். ஸோ இந்த நடைப்பயிற்சியில் எப்படியெல்லாம் வந்து அவங்களோட உடம்புல சில மாற்றங்களை உருவாகுது, இந்த நடைப்பயிற்சியோட முழு பயன்கள் இந்த 60 நிமிஷத்தில் எப்படி இருக்குன்றதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல இருக்கிற 1லேருந்து 5 நிமிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வார்ம் அப் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாடியில் உள்ள ஃபியூவல் எஃபிஷியன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது என்ன ஆகும்னா உங்களோட வாக்கிங் பேட்டர்னை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். உங்கள் மூட்டுகளில் உள்ள ஸ்டிஃப்னஸை வந்து அது கம்மி பண்ணும். ஏன்னா ஒரு லூப்ரிகேட்டிங் என்சைம் மாதிரி அது ஸ்டார்ட் ஆகி அந்த லூப்ரிகேஷன் கொடுக்கும்போது உங்களோட ஜாயிண்ட்ல உள்ள ஸ்டிஃப்னஸ் எல்லாமே குறையும். இது வந்து வார்ம் அப் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10 நிமிஷம். 6லேருந்து 10 நிமிஷத்தில் வந்து உங்களோட பாடி மசில்ஸ் எல்லாம் வந்து ஆக்ட் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட பிளட் ப்ரெஷர் வந்து ஸ்லோவாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளட் வெசல்ஸ் எல்லாமே வந்து ரத்த குழாய்கள்லாம் பெருசாகி ரத்த ஓட்டங்கள் ஜாஸ்தியாகிறதுனால அந்த பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இதில் கேலரி கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னா 6 கேலரி ஒரு மினிட்டுக்கு டைல்யூட் ஆக ஆரம்பிக்கும். மூணாவது ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 11லேருந்து 20 நிமிஷம். இந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிஸ்காக நடக்கிற ஃபேஸாக இருக்கணும். இதில் தான் வந்து என்சைம்ஸ் எல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 7 கேலரிஸ் பர் மினிட்டுக்கு வந்து அது டைல்யூட் ஆக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் தான் வந்து பாடியில் உள்ள என்சைம்ஸ் எல்லாம் வெளியில் ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் முக்கியமான லெவல். இதை விட அடுத்தது பார்த்தீங்கன்னா 21லேருந்து 45 நிமிஷம். இதுதான் உங்களோட ஆக்சுவல் பாடியில் மெக்கானிசம் நடக்கிற டியூரேஷனே இந்த நிமிஷம் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட கார்போஹைட்ரேட்ஸோ உங்களோட ஃபேட்ஸ் which is நம்ம உடம்புல ஸ்டோராக இருக்கிறது எல்லாமே டைல்யூட் ஆகிற இடம். இது எல்லாமே அங்கே தான் கரையிற நேரம் வந்து இந்த டியூரேஷனில் தான். இதில் நீங்கள் நல்லா நடக்கும்போது இன்னும் என்சைம்ஸ் வந்து நிறைய ரிலீஸ் ஆகும். லைக் என்டார்ஃபின், லைக் குளுக்கோகான், அந்த மாதிரி சில ஹார்மோன்ஸ் எல்லாம் வெளியில் வரும்போது இன்னும் நிறைய டைல்யூட் ஆகும். இதில் கேலரி கன்வர்ஷன் இந்த ஃபேஸில் தான் நிறைய நடக்கும். இந்த 45 நிமிடங்களில் நடக்கிற வாக்கிங் தான் நிறைய கேலரி கன்வர்ஷன்ஸ் கொடுக்கும். இந்த டியூரேஷனில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஸ்வெட்டெல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். நல்ல ஸ்வெட்ஸ் தெரியும், பாடியில் ஹீட் எனர்ஜியும் நல்லாவே தெரியும். அது கடைசியாக இருக்கிறது 45லேருந்து 60 நிமிடங்கள். இது வந்து கூல் டவுன் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் இவ்வளோ நேரம் வாக் பண்ணதில் உங்கள் கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் எக்ஸர்ட் ஆயிடுச்சு. இதில் யூஸ் அவுட் ஆனதுனால உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் தெரிய ஆரம்பிக்கும். அந்த டயர்ட்னஸ் வந்து இந்த கூல் டவுன் ஃபேஸில் தான் ஆகும். நீங்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல பிரிஸ்காகவும் இருப்பீங்க. உங்களோட இந்த கேலரி கன்வர்ஷன்ஸ் வந்து ஒரு மணி நேரம் நடந்ததுக்கு அப்புறம் கூட அந்த கேலரி கன்வர்ஷன் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு கூட இருக்கும். உங்கள் பாடியில் மெக்கானிசம் நடந்துட்டு தான் இருக்கும் அது. ஸோ நீங்கள் ஒரு மணி நேரம் நடந்தீங்கன்னா இன்னும் ஒரு மணி நேரம் கூட உங்கள் பாடியில் கேலரி கன்வர்ஷன்ஸ் நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த கூல் டவுன் ஃபேஸில் தான் உங்களுக்கு நல்ல ஸ்வெட்டும் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த 60 மினிட்ஸ் ஆஃப் வாக்கிங். இந்த 60 மினிட்ஸ் வாக்கிங் நீங்கள் பண்ணாதான் உங்களோட ஆக்சுவல் Weight loss, actual sugar control இதில் கிடைக்கும். இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு இந்த 60 நிமிஷம் வாக்கிங் தான் எஃபெக்டிவான வாக்கிங். இந்த வாக்கிங் பண்ணும்போது பக்கத்தில் யார்ட்டையும் பேசாதீங்க, முதல்ல உள்ள ஒரு விஷயம் அது. அதே மாதிரி விஷயங்களை திங்க் பண்ணிட்டு வாக் பண்ணாதீங்க, அது இன்னும் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். ஸோ நீங்கள் வாக் பண்ணுற 60 நிமிஷங்கள் நல்ல பாசிட்டிவாக யோசிச்சு பண்ணுங்க, that will give a better result. நன்றி, வணக்கம். Thank you for sharing our videos. Like our Facebook page and follow us. Thank you. Our website is www.drharishphysio.com.